இவ்வளவு பெரிய மருத்துவமனையில் இந்த வசதி கூட இல்லையா, டாக்டர் எங்கே என கேட்டு வேலூர் அரசு மருத்துவமனையில் அமைச்சர் ma subramanian திடீர் ரைடு விட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனையில் சுகாதாரத்துறை அமைச்சர் ma subramanian திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது மருந்து பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள் போன்றவை போதிய அளவில் உள்ளதா என்பதை கேட்டறிந்தார். ஸ்டேஷனரி பொருட்கள் இல்லாததை தெரிந்து கொண்ட அமைச்சர், இவ்வளவு பெரிய மருத்துவமனையில் இந்த வசதி கூட இல்லையா என ஊழியர்களிடம் கடிந்து கொண்டார். தொடர்ந்து உடனடியாக தேவையான பொருட்களை வாங்கி ஸ்டாக் வைக்குமாறு ஆணையிட்டார். இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் உள்ள பார்மசியில் ஆய்வு மேற்கொண்ட பொழுது பார்மசிஸ்ட் இல்லை என சரமாரியாக கேள்வி எழுப்பினார். டாக்டர் எங்கே என ஆவேசமாக கேட்ட அவர், பார்மசிஸ்ட் விடுப்பில் உள்ளதால் ட்ரெயினி மட்டும் பணியில் இருப்பதை அறிந்து டென்ஷனான அமைச்சர் மருத்துவமனையில் உள்ள மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மேலும் மருத்துவரிடம் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டரை கொண்டு வருமாறு கேட்டு அதில் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் பணிக்கு சரியாக வருகின்றனரா என்பதை ஆய்வு செய்தார். மருத்துவமனையில் அமைச்சர் மாசு அதிரடி ஆய்வு மேற்கொண்ட வீடியோ காட்சிகள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
டோசஸ் அது எவ்வளோ
அதுதான் sir eighty six sir loading doses eighty six வச்சுருக்கோம் சார்.
loading doses எவ்வளோ வச்சிருக்கீங்க? எங்க இருக்கு?
ஃப்ரிட்ஜில் இருக்குதா சார்? மெயின் ஸ்டோரில் அவர் வச்சுருக்காரு சார்.
இல்லைம்மா, லோடிங் டோசஸ் ஃப்ரிட்ஜில் இருக்காது. லோடிங் டோசஸ் என்ன என்னது? ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு மூணு மாத்திரை கொடுத்தீங்கல்லம்மா, பன்னெண்டு மாத்திரை, அது எங்க வச்சிருக்கீங்களா?
ஆ, அது ஓபியில் எமர்ஜென்சி கேஷுவாலிட்டியில் இருக்குது சார். ஆ, வச்சுருக்கேன் சார்.
வச்சிருக்கீங்களா? ஃபார்மசிஸ்ட் யாருங்க? அப்ப நீங்க ஃபார்மசிஸ்ட்னா நீங்க எப்படி ட்ரக்ஸ் கொடுப்பீங்க?
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. ட்ரைனிங் சார், இப்போ டிப்ளமோ முடிச்சுட்டு.
சரிப்பா, எப்படி கொடுப்ப தெரியுமா உனக்கு?
ஆ, இருக்கு, தெரியும்.
இப்போ எசென்ஷியல் ட்ரக்ஸ் இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணுமா இல்லையா? தெரிஞ்சாதானே கொடுக்க முடியும். ட்ரைனிங்கா இருந்தாலும் வேற யாரும் வந்து கொடுப்பாங்களா இங்க?
ஆமாம், சீஃப் ஃபார்மசிஸ்ட்டு.
எங்க யார் ஃபார்மசிஸ்டா?
இல்லை, ட்ரைனிங்காக வந்திருக்காங்க சார்.
இல்லம்மா, பார்மசிஸ்டுக்கு இன்னைக்கு டியூட்டி.
இன்னைக்கு லீவு சார்.
இவருக்கு எசென்ஷியல் ட்ரக்ஸ் ஸ்டாக் இருக்கா இல்லையாங்கிறதே தெரியல.
ஆமாங்க சார், சண்டே.
அப்ப இவர் எந்த ட்ரக் எடுத்து கொடுப்பாரு? கேட்டா எதுல இருந்து எடுத்து கொடுப்பாரு?
இருக்குங்க சார், எல்லா ட்ரக்ஸ் எல்லாம்
ட்ரைனிங்னா அவருக்கு எப்படி தெரியும்? இங்க என்ன இருக்குதுன்னா தெரியலையே.
தெரியும் சார். அவருக்கு இப்பதான் வந்தார் சார் அவரு, அதனால இல்லை அவர் ஒரு இன்னைக்கு இல்லை சார், அவர் லீவு சார், சண்டே.
தெரியுன்றாரு. இல்ல, இப்பதான் வந்தவருக்கு எப்படிமா தெரியும்? இதுக்கு பார்மசிஸ்ட் உண்டா இல்லையாம்மா? இது இப்போ லெட்டர் எதுவும் கொடுத்துருக்காரா? லீவ் லெட்டரு எங்க?
வீக் ஆஃப்னால எடுத்துட்டு போகிறதுங்க சார். வீக் ஆஃப்.
இன்னைக்கு சண்டே வீக் ஆஃப் அவருக்கு.
ஆமாம் சார், அதனால் நாங்களே பார்த்துக்கோம்.
சரி
அவர் இருக்கிறதுனால நாங்கள்
சரி, இப்போ இவருக்கு இவர் வச்சிருந்தீங்கன்னா எப்படி கொடுப்பாரு அவரு?
இவருக்கு தெரியும் சார்.
ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம், நல்ல தப்பு இல்லை.
ஒரு ஆ ஆ ஆ ஏதாவது டவுட் இருந்தால் என்ன கேட்பாங்க சார், நான் கொடுப்பேன் சார்.
எப்படி கொடுப்பாரு? என்ன ட்ரக்ஸ்?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.